அடுத்தபடியாக தொழுகையின் சிறப்பு என்று பயான் முகமது அஃபான் அவர்கள் நம்மிடம் உரையாற்ற வருகிறார்கள். தொழுகைனா என்ன, தொழுகையுடைய சிறப்புகள் என்ன என்பதை அழகா சொல்லி போறாங்க. அமைதியா கேளுங்க. ஒவ்வொரு நபரும் கஷ்டப்பட்டு பயானை ஏற்பாடு செய்து அவர்கள் பார்த்து வந்திருக்கிறாங்க. அதை பாருங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர்கள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தொழுகையின் முக்கியத்துவம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ் தஆலா தன்னை வணங்குவதற்காக மனிதனை படைத்தான். வணக்கம் அனைத்திலும் உயர்ந்தது தொழுகைதான். தொழுகையில் மனிதன் அல்லாஹ்வோடு பேசுகிறான். சஜிதாவின் போது அவன் அல்லாஹ்வை நெருங்கி விடுகிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பல இடங்களில் தொழுகையை நிலைநாடுமாறு கட்டளை இடுகிறான். இது எந்த அளவிற்கு முக்கியமான வணக்கம் என்றால், நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா தன் இருப்பிடத்திற்கு அழைத்து தொழுகையை தான் கொடுத்து அனுப்பினார். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி நேரத்தில் கூட தொழுகையை வலியுறுத்தினார்கள். எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் உள்ளது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் 5 வேளை தொழுகையை கட்டாயமாக்கி உள்ளார். ஆகையால் நாம் அனைவரும் அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் மீது அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மிக அருமையா சொன்னாங்க. தொழுகையுடைய சிறப்புகளை பற்றி அருமையான முறையில் அஃபான் அவர்கள் சொன்னார்கள்.